ஒரு முன்முடிவோ திட்டமிடலோ எதுவும் இல்லாமல் திடீரென்று கண்ணில் அகப்பட்ட ஒரு படம், அந்த படத்திலிருந்து உருவானதுதான் இந்த தொகுப்பு. அந்த படத்தில் இருக்கிற அந்த இரண்டு பேர், நான் அவர்களை பார்த்திருக்கிறேன், அவர்களின் வழிகளோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். இது கற்பனையிலெல்லாம் இதை செய்துவிட முடியாது என்பது வாசித்தவர்களுக்கு தெரியும். இந்த தொகுப்பில் இந்த இருவருக்கும் இடையில் இருக்கிற இந்த காதல் என்பது ஒரு சுவைக்காக நான் சேர்த்து கொண்டது, அவ்வளவுதான். நான் இது ஏப்ரல் மாதமே அச்சாகி வந்துவிட்டது, தொகுப்பு ஏப்ரல் மாதம் அச்சாகி வந்துவிட்டது. நிறைய பேச வேண்டிய ஒரு மேடை இது, ஆனால் நேரம் அதிகமாகிவிட்டதால் கொஞ்சம் சுருக்கி நான் என்னுடைய உரையை அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லாம் தானாக நிகழ்ந்தது என்று சொன்னேன் அல்லவா, என்னுடைய இந்த உரையும் அப்படித்தான். இந்த நிமிடம் வரைக்கும் இந்த மேடையில் நான் என்ன பேசுவது என்று நான் எந்த முடிவும் எடுக்கவில்லை, எந்த திட்டமிடலும் இல்லை. என்ன பேசப் போகிறேன் என்பது எனக்கு தெரியாது.
5 நிமிஷம் தான்.
எப்படி எல்லாம் தானாக நிகழ்ந்ததோ அப்படி இந்த உரையும் தானாக நிகழும் என்கிற நம்பிக்கையில் இன்றைக்கு இங்கே நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். புத்தகம் கைக்கு வந்தவுடன் நான் முதலில் இந்த விழா இங்கு நடப்பதற்கு காரணமானவர்களை நான் சொல்லியாக வேண்டும். எனக்கு இருக்கிற பெரிய சிக்கல் என்னவென்றால், எனக்கு உதவி செய்கிற அத்தனை பேரும் என் பெயரை சொல்லாதீர்கள், எங்களை அடையாளப்படுத்தாதீர்கள், இப்படி சொல்லி சொல்லியே எல்லா உதவிகளையும் அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் வேண்டுகோள்களை மீற வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். ஏறத்தாழ என்னுடைய கடைசி 10 புத்தகங்கள் காந்தல் அச்சகத்தில் இளையராஜா அவர்களால் நடத்தப்படுகிற, அவர் உரிமையாளராக இருக்கிற காந்தல் அச்சகத்தில் தான் அச்சடிக்கிறேன். இந்த புத்தகத்தை நான் அச்சடித்து முடித்துவிட்டு, உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும், நான் புத்தக வடிவமைப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிறவன், அதில் சமரசம் செய்து கொள்வதில்லை. எனக்கு இந்த புத்தகம் இப்படி வர வேண்டும் என்று ஒரு திட்டம் இருந்தது.
அந்த தாள் ஒரு பழுப்பு நிறத்தில், ஒரு பழைய பழுப்படைந்த ஒரு தாள், அந்த நிறத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதி இளையராஜாவிடம் கேட்டேன். அதற்கு தனியாக கொஞ்சம் வேலை செய்தோம். அது வெள்ளை கலர் பேப்பர் தான், ஆனால் அது பார்த்தால் உங்களுக்கு தெரியாது. மேப்லித்தோ வெள்ளை நிற தாளில் அச்சடிக்கப்பட்ட புத்தகம் தான் அது. அப்போ அந்த இவ்வளவு வேலைகளையும் செய்து இவ்வளவு செலவு பிடிக்கிற இந்த வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு நான் இளையராஜா அவர்களிடம் கேட்டேன், எவ்வளவு தொகையாயிற்று, எவ்வளவு தர வேண்டும் என்றேன். அவர் சொன்னார், இந்த புத்தகத்துக்கு நான் காசு வாங்க மாட்டேன், எனக்கு தர வேண்டிய தொகையை வைத்து நீங்கள் ஒரு வெளியீட்டு விழா வையுங்கள் என்று சொன்னார். அந்த சொற்களில் இருந்துதான் இந்த விழா இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் புத்தகத்துக்கு காசு வாங்கவில்லை என்பதை தாண்டி தன்னுடைய சொந்த வீட்டு விழாவை போல் அழைப்புதல் அச்சடித்து தந்ததிலிருந்து இந்த பின்னால் இருக்கிற இந்த பதாகை, எல்லோருக்கும் கையில் இருக்கிற குறிப்பேடு, அந்த முன்னால் அந்த படம் எடுப்பதற்காக ஏதோ பெரிய கார்ப்பரேட்டு நிறுவனம் போல் எல்லாரும் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கான அந்த பதாகை, இவை எல்லாவற்றையும் அவர் செய்து கொடுத்தார். அங்கிருந்து தொடர்ந்து இந்த விழா அரங்கு வரைக்கும், இந்த விழா அரங்கு என் நண்பன் ராஜசேகருடையது, எல்லாமே தானாக நிகழ்ந்தது. அது சில நல்ல விஷயங்களை நாம் செய்கிற பொழுது அது அப்படித்தான் நடக்கும் என்கிற நம்பிக்கை பிறக்கிறது. ஏப்ரல் மாதமே தயாராகிவிட்ட பின்னால் இளையராஜா அப்படி ஒரு நிர்பந்தத்தை என் மீது வைத்துவிட்ட பின்னால் வெளியீட்டு விழாவை நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு, நான் தொகை வாங்க மாட்டேன், ஆனால் நீங்கள் வெளியீட்டு விழா நடத்துங்கள் என்று சொல்லிவிட்ட பின்னால் வெளியீட்டு விழா நடத்தியாக வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்படுகிறது. இப்போது இந்த நூலை யார் பேசுவது? என்னுடைய சிந்தனையில் ஒரே ஒரு நபர் தான், ஒரே ஒரு பெயர் தான் இருந்தது, அது திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள். ஆனால் ஜூன் மாதம் அவருடைய மகளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். எனவே அவர் தன் இல்ல திருமண வேலைகளில் இருப்பார், இந்த நேரத்தில் அவரிடம் தேதி கேட்பதே தவறானது என்று அந்த விழா முடியும் வரைக்கும் நான் காத்திருந்தேன். அவருக்காகவே ஒரு மாதம் காத்திருந்து அவருடைய இல்ல திருமண விழா முடிந்ததற்கு பிறகு அவருடைய தேதியை நான் வாங்கினேன். அது எவ்வளவு நியாயமானது என்பது இந்த மேடையில் அவர் பேசிய பேச்சிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
நிறைய நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லி ஆக வேண்டும். இங்கே இருந்திருக்க வேண்டிய தோழர் கிருஷ்ணன் சூழல் காரணமாக அவரால் இங்கே இருக்க முடியவில்லை. நிறைய நண்பர்கள் வெளியூர்களிலிருந்து நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். சென்னை வெற்றி தமிழர் பேரவையினுடைய தலைவர் திரு VP Kumar அவர்கள் வந்திருக்கிறார். கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அத்தனை நண்பர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஏன் திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களை தேர்ந்தெடுத்தேன் என்றால், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த நூல் முதியோர் காதலை பற்றிய நூல் என்கிற ஒரு மேலோட்டமான பார்வையில்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நான் சொல்ல வந்தது அது அல்ல.
தண்ணி குடிக்குமா? அம்மாட்ட போக சொல்லு. அம்மா தண்ணி குடிக்குமா?
அந்த காதல் என்பது ஒரு வாசிப்பு சுவைக்காக நான் சேர்த்து கொண்ட ஒரு சமையலில் சேர்த்துக் கொள்கிறோம் இல்லையா, அந்த உப்பு காரம் புளி, அது மாதிரி ஒரு வாசிப்பு சுவைக்காக சேர்த்து கொண்ட ஒரு விஷயம்தான். தொகுப்புகளில் இதுவரைக்கும் என்னுடைய அடையாளமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற தொகுப்பு கரும்பலகையில் எழுதாதவை. எனக்கு என்னுடைய தொகுப்புகளில் ஒப்புதலற்ற வாக்குமூலங்கள் பிடித்தமான தொகுப்பு. இப்போது இந்த தொகுப்பு ஒரு புதிய அடையாளத்தை எனக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இதற்கு காரணமான அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக அந்த இரண்டு பேருக்கு. சில சில வரிகளை பக்கம் இருந்து பார்க்கிற பொழுது உணர்வுபூர்வமாக அதை உணர்கிற பொழுது அதை எழுத்தில் கொண்டு வருவது மிக எளிதாக இருக்கிறது. ரொம்ப இதை எழுதுறதுக்கு நான் ரொம்ப சிரமப்படவே இல்லை. ஒரு மொத்த கவிதைகளையும் ஒரு 3 நாட்களில் நான் எழுதி முடித்து விட்டேன். இப்படி ஒன்று எழுத வேண்டும் என்று தோன்றியது, தோன்றியவுடன் எழுத ஆரம்பித்தேன். ஒரு 3 நாட்களில் எப்படி அது எழுதி முடிக்க முடிந்தது என்றால், அந்த அத்தனை சில நிகழ்வுகளின் மீது நான் என் கற்பனையை சேர்த்திருக்கிறேன்.
ஒரு பாதி நிகழ்வு உண்மையான நிகழ்வு. இந்த தொகுப்பில் இருக்கிற ஒரு பாதி நிகழ்வுகள் உண்மையான நிகழ்வு. அந்த நிகழ்வுகளின் மீது நான் என் கற்பனையை கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன், அவ்வளவுதான். எனவே ஏற்கனவே என்னிடம் கவிதைக்கான அடிப்படை விஷயங்கள் கையில் இருக்கிறது. அவற்றை பரிமாறுவதற்காக நான் சில விஷயங்களை சேர்த்துக்கொள்ள வேண்டிய தேவை மட்டும்தான் இருந்தது. அதை ஒரு 3 நாட்களில் என்னால் செய்துவிட முடிந்தது. அப்ப எழுதி முடித்த பின்னாடி எனக்கே ஒரு நம்பிக்கை, நான் நிச்சயமாக ஒரு புதிய ஒன்றை செய்திருக்கிறேன். நான் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நூலை அனுப்பிய பொழுது அவருடைய பழைய முகவரிக்கு அனுப்பிவிட்டேன். முதலில் ஒரு நூலை. அதில் அவருக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்திருந்தேன். அது அவருக்கு கிடைத்ததா இல்லையா என்று எனக்கு தெரியல. சிறப்பு சேர்க்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை ஒரு கடிதமாக எழுதி நான் வைத்திருந்தேன். அந்த நம்பிக்கையை எழுதி முடித்தவுடனேயே இந்த நூல் எனக்கு கொடுத்தது. இன்னொன்று, பெரும்பாலும் பெரிய பேச்சாளர்கள் பேசுகிற மேடையில் இந்த ஏற்புரை என்பது பேச்சாளர் பேசுவதற்கு முன்பாகவே நடத்தி விடுவார்கள். ஏன்னா அவங்க பேசிட்டா கூட்டம் கலைஞ்சு போயிடும் அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஏற்புரை என்பதை கடைசியாகவே பேசுவோம், நான் பேசுவதை கேட்பதற்கு யார் இருக்கிறார்களோ அவர்கள் கேட்கட்டும் என்கிற நம்பிக்கையில் நான் கடைசியாக பேசுவது என்கின்ற முடிவெடுத்து இந்த முறை நான் கடைசியாக தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் அறிந்து ஒருவர் கூட வெளியே போகவில்லை. அத்தனை பேரும் அரங்கில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கலந்த உணர்வுகளோடு ஏற்புரை வழங்கிய நூலாசிரியர் கவிஞர் பழ. புகழேந்தி அவர்களுக்கு நன்றி.